எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கோம். எல்லாரும் எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கோம். பாதிக்குதா இல்லையா?
சவுண்டுக்கா பேசுங்க.
நீங்க என்ன சார் பேசுறீங்க? நீங்க என்ன பேசுறீங்க? நீங்க என்ன என்ன பண்ணுவீங்க?
வந்துட்டீல வாங்க நாளைக்கு உடனே என்ன பண்ணுவேன்னு கேட்பிய, அப்புறம் அடிச்சு பார்த்துக்கோமான்னு கேட்பிய.
ஆமா. என்ன? ஏங்க, நான் கடை தானே சொன்னேன். உங்களுக்கு என்ன?
என்ன செய்யணும்?
உங்களுக்கு உங்க நீங்க உங்க கடையா?
என்ன செய்யணும்?
உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா? அந்த கடை உங்களுக்கு பிரச்சனையா? நான் சண்டை தாக்குறதுன்னு சொல்றேன். ஏன் என் கருத்தை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அமைதியா இருந்தா
என்னண்ணே?
வயசுல என்ன வயசு
ஏங்க, நான் பாதிக்கப்பட்டேன்னு சொல்றேன். நான் பாதிக்கப்பட்டேன்னு சொல்றேன்.
பார்த்துட்டு ஆர்ஐயும் அனுப்பிடுறேன், எஸ்ஐஎஸ்ஓவும் அனுப்பிடுறேன், எங்கள் வண்டியும் அனுப்பிடுறேன். அந்த என்கரேஜ்மெண்ட் என்னென்ன வந்து சட்டத்துக்கு விரோதமாக இருக்கோ எல்லாத்தையுமே நகர்த்த சொல்லிடுறேன். இல்லை எந்த இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் இருந்தால் நீங்களே பார்த்துக்கோங்க. இதில் சப்போர்ட் இருக்கக்கூடாது.
கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம், கிட்டத்தட்ட ஒரு மாசமா உங்கள்கிட்ட சொல்லி உங்கள்கிட்ட நீங்க எடுக்க வர டைம் பூராவும் திருப்பி நாங்களே பொங்கல் வருது, ஆயுத பூசை வருது, தீபாவளி வருது, உங்கள்கிட்ட வந்து மறுபடியும் கெஞ்சி மறுபடியும் இருக்கணும்னு சொல்லி உங்கள்கிட்ட நீங்க எடுக்க தயாராகிட்டீங்க. நீங்க ரெண்டு மூணு தீபாவளி வருது, ஆயுத பூசை வருது, கொஞ்சம் இது பண்ணுங்க. வியாபாரிகள் முறையில் அவங்கவுங்க முதல்ல போட்டு வியாபாரம் பண்றாங்கன்னு ஒரு இறக்கப்பட்டதுல அவர் ஒரு பெருந்தன்மையாக இருந்தார். அதை என்கிட்ட கூட கூப்பிட்டு இன்னொரு வாரத்தில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரு நான் என்ன சொல்றேன், எல்லாத்தையும் எடுங்கன்னு தான் சொன்னோம். எடுத்துட்டு உங்கள்ட்ட வந்து வேண்டுகோளா எங்களுக்கு இதெல்லாம் வேணும், மூணு அடி ரெண்டு அடி வேணும், நான் கமிஷனர் சார்
நகர்மன்ற தலைவரிடத்தில் கோரிக்கை வைத்தேன். அதை தீர்மானமாக நிறைவேற்றி தந்ததற்கு மிக்க மகிழ்ச்சியும் மிக்க நன்றியும் இந்த சபையில் கூறிக்கொள்கிறேன். அடுத்த விஷயம் என்னன்னா, நமது எஸ்ஓ சார் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை. கடந்த ஒரு வருடமாக கொசு மருந்துக்கு உண்டான மிஷின் நம்மக்கிட்ட மிக மிக குறைவு. அதனுடைய மேற்பார்வையாளர் அவருடைய பணியானது என்ன பணின்னு எனக்கே தெரியல. தயவு செஞ்சு சொல். அதாவது கொசு மருந்து எங்க வார்டுல இந்திரா நகரத்துல தயவு செஞ்சு எஸ்ஓ சார் எஸ்ஐ சார் வாங்க, அவங்க வாரத்துக்கு ஒரு தடவையாவது அடிங்க தம்பி, பத்து நாளைக்கு ஒரு தடவையாவது அடிங்க தம்பி, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையாவது அடிங்க தம்பி அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு நாங்க என்ன பதில் சொல்றது? நீங்க கேட்கறது ஒரே விஷயம், மிஷின் சர்வீஸ் பண்றது வரல, சர்வீஸ் பண்றது கொடுத்துட்டு இருக்கோம். இதைத்தான் அதாவது இப்படி குளத்தை எடுத்துட்டா நகராட்சி நகராட்சியா இருக்காது, பேரூராட்சியா மாறிடும். அதனால நம்ம நகராட்சியினுடைய நம்ம நகராட்சியை காப்பாத்திக்கிறதுக்காண்டி, நகராட்சியினுடைய தன்மையை காப்பாத்திக்கிறதுக்காண்டி நகர்மன்ற தலைவர் அவர்கள் தந்தையாகவும் தாயாகவும் இருந்து செயல்படுவார். அந்த வாழ்வாதாரம் மிக்க குடும்பங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தருவார். அதற்குண்டான சட்ட முன்னிறுத்தங்களை ஆராய்வார் என்று எனது கோரிக்கையை அவருக்கு நான் தெரிவிக்கிறேன்.
திருநாள் வாழ்த்துக்களையும் அனைவருக்கும் இந்த மன்றத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது சாதாரண கூட்டம் போட்டிருக்கீங்க. ஆனால் நேற்று ராத்திரி ஒன்பது மணி தான் அந்த கூட்டத்தினுடைய
இல்லை இல்லை நம்ம இல்லை அந்த விவரம் சொல்ல போகிறோம். இடையில மூணு நாள் லீவு, திருப்பி நாளையிலேருந்து ரெண்டு நாள் கேம்பு, இந்த மாதம் முடியுது. வேறு அர்ஜென்ட்டாக நேற்று எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து விட்டதுனால தான் இந்த லேட்டு, வேறு ஒன்றும் இல்லை.
அவர்கள் கூர்ந்து என்ன வேண்டுகோள்னு கேட்டீங்கன்னா, ஆனால் திட்டமிடல் என்பது இருந்தால்தான் எதுவுமே சாதாரணமாக செய்ய முடியும்.
எனக்கு ஃபோன் கூட பண்ணல.
எனக்கு நேரம் இல்லை, இது எனக்கு நிர்வாக ரீதியான சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லுவதெல்லாம் வந்து அது நாக்கு என்ன என்னமோ சொல்லுவாங்க, அந்த வகையில் இருக்குது.
இல்லை இல்லை இது மட்டும் நம்ம நடத்த போகிறது இல்லைங்க. மாதம் மாதம் இருங்க, நான் விவரம் சொல்லிடுறேன்.
இனிமே ஆனால் இனிமே அவகாசம் இல்லை. இனிமே ஒரு லெட்ரு வருதுன்னா இதுக்கான அவகாசத்துக்கு முன்னாடி கொடுக்கணும்.
மூணு நாளைக்கு முன்னாடி கொடுக்குறது தான் அது காரணம்.
ஆனால் கொடுக்கணும்.
நான் விவரம் சொல்லி அதான் விவரம் சொல்லிட்டேனே. கேம்ப்பு திடீர்னு நடத்த சொல்லிட்டாங்க.
இல்லை, உங்கள் மேலே குற்றம் சொல்லலைண்ணே, எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறோம்.
அது ஒரு வாரம் ஃபுல்லாக கேம்ப்பு. இல்லை இல்லை அது அந்த கோரிக்கைக்கே இப்போ வேலையே இல்லை.
ஏன்னா இன்னைக்கு நகை
நான் மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னாடி அனுப்புறது.
அடுத்த பயணம் இல்லைண்ணே, அவசர கூட்டத்தை உடனே கூப்பிடுங்க.
இப்போ உள்ள சுச்சுவேஷன் அப்படி அமைஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் தயாராக இருக்கோம்.
நான் தான் விவரம் சொல்கிறேன்.
சாதாரண கூட்டத்தை முன்கூட்டியே கூட்டுங்க தயவுசெய்து. அதை வந்து நீங்கள் தகவல் சொல்லுங்கள், இப்போயே சொல்லிடுங்க. உங்கள்கிட்ட எந்த ஒரு டைம் டேபிளாக இருந்தாலும் டைம் டேபிளை போட சொல்லுங்கள்.
எனக்கு கூட்டமே தெரியாது, காலையில் தெரியும்.
அதுக்கு நம்மளுடைய அண்ணன் இருக்கிறாங்க, ஐயாக்கள் இருக்காங்க.
இந்த வாட்ஸ்அப்லேயே அனுப்பலாம்.
அதை செஞ்சால் தான் நம்ம வந்து, ஏன்னா பல நகர்மன்ற உறுப்பினருக்கு பல வேலைகள் இருக்கும்.
இல்லை, இந்த மாதம் கூட்டம் நடத்துனதுக்காண்டி வேறு டைம் இல்லாமல் நடத்துகிறோம், அவ்வளோதான்.
ஆமாண்ணே, அதை டைம் டேபிளாக போட்டுருங்க தயவுசெய்து. உங்களை குறை சொல்ல நினைக்கிறேன்.
இல்லை இல்லை
இல்லை, அதெல்லாம் ஆழப்படுத்தணும், சுத்தம் பண்ணணும். அதாவது எங்கெங்கெல்லாம் போதோ எல்லாத்தையும் நீங்கள் வந்து சுத்தம் பண்ண சொல்லணும். வர்றாங்க, ஒரு இடத்துல தொடுறாங்க, அதோட முடிச்சுட்டு போயிடுறாங்க.
எஸ்ஐ நோட் பண்ணுங்க, எஸ்ஐ நோட் பண்ணிங்க. நாளைக்கு இந்த வேலையை ஆரம்பிக்க சொல்லிருங்க. அவர் வரல.
அது மாதிரினே நோட் பண்ணுற எல்லாத்தையும் அடுத்த அடுத்த கூட்டத்தில் அவங்களாம் செஞ்சுருக்காங்களான்னு எங்களுக்கு ஒப்பீனியன் சொல்ல சொல்லுங்க. பேசுகிறோம், எல்லாருமே ஒரு குறைகளை பேசுகிறாங்க. ஆனால் அது நிறைவுக்கு கொண்டு வரப்படுதா அப்படின்னா அது எங்களுக்கு அது கொஞ்சம் முழுமை செய்வதற்கு கொஞ்சம் ஆவணம் செய்யணும்.
இல்லை, எல்லா ட்ரைனேஜும் வலிச்சு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு மூணு கவுன்சிலரும் நின்று வலிக்கிறா, இல்லை நீங்கள் நின்று வலிக்கிறியா? உங்கள் வார்டை வலிக்க சொல்லல, நீங்கள் இன்னைக்கு சொல்றியா, நாளைக்கு வலிக்க சொல்லிடுவோம், விட்டுருங்க.
சரி சரி. அது போலனே சென்னை வந்து ரொம்ப வெள்ளத்தில் இருந்துச்சு. அந்த நேரத்தில் நம்ம அறந்தாங்கிக்கு பேர் சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய அறந்தாங்கி நிசாங்கிற அந்த ஒரு நகைச்சுவை பேச்சாளர், ஒரு பெண்மணியாக இருந்து அறந்தாங்கியிலிருந்து சென்று நமக்காக அந்த ஒளி தன்னுடைய ஒளிவாங்கியில் மைக்கில் வந்து அவங்க எந்த வகையில் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போக முடியுங்கிற ஒரு சூழல் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு சமூக சேவைகளை உடனடியாக தங்களுக்கு கிடைச்ச ஒரு பொருட்களை வைத்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு, சென்னையிலே பாதிக்கப்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு வெள்ள நிவாரணமாக உடனே செய்த அறந்தாங்கி நிசா அவர்களுக்கு மன்றம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
எனக்கு
மனுஷால தேர்ந்தெடுக்கிற மட்டும் ஜல்லிக்கட்டு சொல்லுவோம்.
அது
சொல்லுவோம்.